Hi friends, welcome to positive Pavan. நான் உங்கள் கவிதா முத்துக்குமரன். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப வருஷமாக ரகசியமாக வச்சுருந்த ஒரு ஹே ஹோம் ஃபேஷியல் டிப்ஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப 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 சூப்பரான ஒரு டிப்ஸ், அதை தான் இன்றைக்கி வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து டெட் செல்ஸ் அதிகமாக இருக்குது, ரொம்ப டேர்ன் ஆயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஷியல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி இதை பண்ணுறது? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இதை பண்ண போகிறோம். அதுவும் ஒரு ஈஸியான மெத்தட், ரெண்டே பொருள் தான் தேவை இதுக்கு. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எதுவுமே இல்லை என் ஃபேஸில். இப்போ எல்லாமே நல்லா க்ளீனாக கழுவிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரொம்ப விலை குறைவாக இருக்கிற இந்த தக்காளி தான். பாருங்கள், தக்காளியை வந்து நான் இப்படி குறுக்கில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த பழுத்த தக்காளி எடுத்து இப்படி குறுக்க கட் பண்ணி இதை அப்படியே ஃபேஸில் போட்டு தேய்ங்க. இந்த தக்காளி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற, இப்போ நிறைய ஃபேஸ் வாஷ் விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஸ்கின்னுக்குள்ளே ஊடுருவி உங்களோட அழுக்கு மாசு எல்லாத்தையும் எடுத்துருவோன்ட்டு. அந்த வேலையை தான் இது பண்ண போகுது. நல்லா நம்ம செல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி இருக்கிற அழுக்கு கிழுக்கு எல்லாமே நமக்கு ஈஸியாக வெளியே வந்துடும். இப்போ இந்த தக்காளியில் ஜூஸ் இருக்குது. இந்த ஜூஸ் எல்லாம் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து இது வந்து வெறும் தடிமனான தோல் இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ரிசல்ட். இப்போ வந்து சொல்லிடலாம் அப்படின்ட்டு. இந்த வாயை சுற்றி கருப்பு இருக்கும்ல, அதெல்லாம் நமக்கு வந்து நமக்கு வந்து ரிமூவ் ஆகும். நல்லா இப்படி ஜூஸ் அப்படி பிழிஞ்சு விடுங்க. சரி, செல்ஸை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி அழுக்கெல்லாம் எடுத்துரும். செல்ஸ் ஓப்பன்லேயே இருந்தால் நமக்கு வந்து பிரச்சனை தானே. இருங்க, அதுக்கு சொல்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இப்போது நமக்கு வந்து செல்ஸ் எல்லாம் ஓப்பனில் இருக்குது. திரும்ப நம்ம அதை ப பழைய நிலைமைக்கு க்ளோஸ் பண்ணணும்ல. ஓப்பன்லேயே இருந்தால் அதுவும் நமக்கு நல்லதில்லை. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இன்னொரு இன்னொரு பொருள் கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லியை நல்லா கையில் வச்சுக்கிட்டு நல்லா கசக்குங்க. இந்த கொத்தமல்லி என்ன பண்ணோம்னா, இந்த கொத்தமல்லியோட சாறு நம்ம வந்து இதில் நான் தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றலை, கையில் வச்சு இப்படி நல்லா கசக்குறேன், அவ்வளோதான். கசக்கிட்டு இந்த சாறை அப்படியே ஃபேஷியல் ஃபேஸ் ஃபேஸில் போட்டுடணும். ஏன் இது பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கொத்தமல்லி வந்து நம்மளோட செல்ஸ் எல்லாம் திரும்ப பழைய நிலைமையிலேயே க்ளோஸ் பண்ணிடும். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான விஷயத்த நம்ம கிச்சன்லேயே வச்சுக்கிட்டு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் நம்ம சுற்றி இருந்திருக்கோம் பாருங்கள். கொத்தமல்லி சாறு நான் என்னோட என்னோட கஸ்டமருக்கே நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன். நிறைய பேர் இன்னமும் இதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹோம் ஃபேஷியல்னால் எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான். இப்போ தக்காளியை வச்சு நம்ம செல்ஸை ஓப்பன் பண்ணி டீப் க்ளீன் பண்ணிட்டோம். ரெண்டாவது கொத்தமல்லி சாறை வச்சு நம்ம வந்து அதை முகத்தில் பூசி நம்ம செல்ஸ் எல்லாம் திரும்ப க்ளோஸ் பண்ணிட்டோம். சூப்பரான ஒரு அருமையான ஒரு ஹோம் ஃபேஷியலில் இப்போ போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கலாம். யார் அது பின்னாடி? இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் போயிட்டு முகத்தை கழுவிட்டு வந்துடுறேன். சோப்பு கீப்பு எதுவுமே தேவை கிடையாது. வெறும் தண்ணியில் நல்லா முகத்தை கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இது வந்து
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸ்கின் வந்து டீப் க்ளீன் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப ஒரு பத்து நிமிஷம் டைம் ஒதுக்குனீங்கன்னா இந்த ஃபேஷியல் நீங்கள் முடிச்சிடலாம். பார்லர் போன எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். நான் ரொம்ப வருஷமாக இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் இனி இன்னிலேருந்து நீங்களும் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. அடுத்து பியூட்டி டிப்ஸ் என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you, bye.
ரெண்டே போட்டோ வந்து.